ஃபாத்திமா ரதி அல்லாஹு அண்ணா ஃபாத்திமா ரதி அல்லாஹு அண்ணாவுடைய வரலாறை பொறுத்த வரைக்கும் நம்ம கேட்டிருக்கிறது நாகூரியம் ஹனிஃபாவுடைய பாட்டில் தான் விளங்கிட்டா நிறைய பேர் என்னது ஃபாத்திமா ரதி அல்லாவுடைய வரலாற்று அதில் தான் கேட்டிக்கிறாங்க இன்றைக்கு நிறைய பேர் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறது அந்த பாட்டில் இருந்து என்ன செய்கிறாங்க பேசுகிறாங்களே ஃபாத்திமா ரதி அல்லாஹ் ஹன்காண்டு புத்தகத்துல படித்தவர்கள் இருப்பார்கள் குறைவு இருப்பார்கள் குறைவு என்பதை என்ன செய்யணும் புரிந்து கொள்ளணும் பொதுவாக கவிதை வழியாகவும் பாடல்கள் வழியாகவும் பேச்சு போட்டிகள் வழியாகவும் கிடைச்சேன்னு சொன்னா நிறைய பொய்யும் அதில் என்ன செய்யும் சம்பதம் ஏன்னா அவங்கள்ட்ட அழகுணர்ச்சி தான் இருக்கும் எது கூட இருக்கும் அழகுணர்ச்சி அழகுணர்ச்சி என்றது அந்த அந்த செய்தியில மெருகூட்டல் இலக்கிய ரீதியாக ஒருத்தர் பாத்திமாரதியோட வரலாறு சொல்ல போனார்னா ரெண்டு பக்கம் வரலாறு இருநூறு பக்கம் ஆக்கிடுவார் ஏன் அழகுணர்ச்சி அதனால தான் நாங்கள் பார்க்குறோம் புலர் வந்து சீரா புராணத்தில் கதீஜா ரதி அல்லாவுடைய திருமணம் அல்லது பாத்திமரோட திருமணக்கு வாழை மர கதை சொல்கிறார் பாலைவனத்தில் என்ன சொல்கிறாரு வாழை மரங்கள் எல்லாம் அப்படியே நாட்டப்பட்டிருந்தன தான் கொஞ்சம் வருது சாப்பாட்டுக்காக வாழை இலை என்ன செய்து வருது வாழை மரம் அவர் பார்த்தாரு நம்ம இந்தியாவில் எப்படி க திருமணம் நடக்கும் இப்படித்தான் என்ன செஞ்சிருக்கேன் இந்த பாலைவனத்திலேயும் திருமணம் நடந்திருக்கும் என்று சொல்லி வாழைமனம் பந்தல் அத்தி இதனு போட்டு ரசூர் சலாவோட கல்யாணம் அந்த செலவை பார்த்தா முறை பிள்ளை சொல்கிற செலவை பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் வரும் அவ்வளவு செலவழித்து ரசூர் சலா என்ன செஞ்சு திருமணத்தை செஞ்சு முடிச்சிக்கிறான் எக்ஸ்பென்சிவான ஒரு திருமணம் அந்த காலத்தில் அப்படி என்றதுக்கு அது ஆகிருக்கு ஆனால் அவருடைய எண்ணத்தில் நான் குறை சொல்ல வரல அவர் அன்றைக்கு அவரால் முடிந்த ஒரு உச்சகட்ட செய்தி அவருடைய இதாக கொடுத்திருக்கலாம் சில உலமாக்களுடைய தேவையற்ற மௌனங்கள் அதுக்கு என்ன செஞ்சுக்கலாம் காரணமாக இருந்திருக்கலாம் அவங்க மௌனமாக இருந்த துறையில் உள்ளவங்க மௌனமாக இருந்தால் பக்கத்தில் உள்ள ஏதாவது செய்யணுமான்னு நினைப்பாங்க இல்லையா காரணமாக எனவே சீரா புராணத்தில் வந்த தவறுக்கு உமறுப்புலர் மட்டும் காரணம் அல்ல அங்கு இருந்த உலமாக்கல் என்ன செய்யலாம் காரணமாக இருக்கலாம் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ ஃபாத்திமா ரதி அல்லாஹ் வன்ஹா அவர்களுடைய வரலாற்றில் ஃபாத்திமா அவங்களுக்கு வரலாற்றில் லக்கபோன்னு சொல்றாங்க ஒரு பட்ட பெயர் ஜஹ்ரா மலர்ச்சியான பெண்மணி என்ற ஃபாத்தி ஸஹெஹ்ரா என்ன செய்வார்கள் அடிக்கடி ஜஹரா ஜஹ்ரானா மலர் விளங்கிட்டா மலர்ச்சியான பெண்மணி அப்படின்னு சொல்வார்கள் இப்போ ஃபாத்திமா ரதியாஹ் வன்ஹா அவர்களை பொறுத்த வரைக்கும் ரசூர் சல்லாஹ் அலிவசல்லாம் அவர்களுக்கு மிக நெருக்கமான ஒரு மகளாராக இருந்தார் என்பதை நம்ம வரலாற்றிலே பார்க்கிறோம் ரசூர் செல்லாஹுலே வல்லம் அவர்கள் அவர்களிடத்திலே அபுபக்கர் ரதியுல்லாஹுனவர்கள் ஃபாத்திமா ரதியுல்லாஹர்களை மனம் முடிக்க வேண்டும் என்று மனம் பேசினார்கள் உமரிபுல் ஹத்தாப் ரதியுல்லாவுனவர்கள் மனம் பேசினார்கள் என்ன காரணமாக மனம் பேசியிருப்பாங்க ரசூர் செல்ல அல்ல செல்லம் அவர்களோடு உள்ள உறவு ரசூர் செல்லாசலுடைய உறவை நீட்டிக்கொள்வதற்காக என்பது தான் ஆனால் ரசூர் சல்லாஹலம் சொன்னாங்க ஒரு பெரிய வயது பெண்மணி அப்படின்ட்டு அந்த நீங்கள் பெரிய வயதுன்னு சொல்லிட்டாங்க உங்களுக்கு வயசு அதிகம் அப்படின்ட்டாங்க எனவே சிறிய வயசா பெரிய வயதா திருமணம் முடிக்க கொடுக்க பொருத்தமா இல்லையாண்டு தீர்மானிக்க வேண்டியவர் யாரு தந்தை தான் சின்ன வயசுல கேட்டாலும் முடிச்சு கொடுக்கணும் சுண்ணத்தண்டு யாரா சொன்னாங்கன்னா அது அறியாமை அது என்னது அது அறியாம ரசூல் செல்லாம் ஒலை வசல்லாம் அவர்கள் ஆய்ச்சாரெல்லாம் திருமணம் பேசினாங்க அபுபக்கர் ரதியுல்லா ஒன்று அவங்க என்ன செஞ்சாங்க திருமணம் முடிச்சு கொடுத்தாங்க அப்படியே என்ன சொன்னீங்கன்னா ரசூல் செல்லாம் ஒலை வசல்லாம் அவர்கள் திருமணம் பேசுகிற நேரத்தில் அதை விட சிறந்த ஒருத்தர் அபுபக்கர்லாம் காணுவாரா நீங்கள் மெச்சன்றதை விட இவர் தான் மெச்சன் யாரையா நினைப்பாங்களா இயலாது அப்ப அபுபக்கர் அந்த அடிப்படையில் திருமணம் முடிச்சு கொடுக்கிறான் அப்ப அதே போல ஒருவர் காண்டார் ஒரு ஊர்ல வந்து ஒரு திருமணம் பேசுறாரு மகள் உட்கார்ந்து அப்பதான் பருவ அடைஞ்சிக்கிறான் சின்ன வயது சின்ன வயதாக இருந்தாலும் கூட பேசுகின்ற மனிதரை பற்றி இவருக்கு நூற்றுக்கு நூறு வித நம்பிக்கை அவருடைய ஆளுமை பற்றி நம்பிக்கை அவருடைய திறமை பற்றி நம்பிக்கை அவர் வயதாக இருந்தாலும் முடிச்சு கொடுக்க நினைக்கிறாரு மகளுடைய விருப்பம் அதுக்கு உடன்பாடாகி இது பிரச்சனை அல்ல இது பிரச்சனை அல்ல ஆனா ரசூலாங்க முடிச்சு கொடுத்தாங்க இது சுண்ணத்தண்ணி சொல்றாங்க அது பிழை அறியாமை விளங்கிட்டா அது சுண்ணத்தெல்லாம் அறியாமை ஏன்னா ரசூல் சலல்லா அதே என்ன ரசூல் சலாவங்க அபுபக்கர் தண்டக திருமணம் பேசி வரக்கூடாது அதே தான் சொல்றாங்க நீங்க பெரிய வயது அப்படின்னு என்ன செய்றாங்க சொல்லுவதை நாங்கள் பார்க்கிறோம் எனவே திருமணம் முடித்து கொடுத்தல் என்பது நேர்மையான வழியோடு சம்பந்தப்பட்ட விஷயம் நேர்மையான வழியோடு சம்பந்தப்பட்ட விஷயம் ரசூல் சல்லா ஹுலி வசல்லாம ஒரு இஸ்லாமிய இஸ்லாத்துல மட்டும்தான் நீங்க பார்க்கலாம் மைனர் ஏஜ் இருக்குதானே திருமணம் முடிக்கிறதுக்கான இதுக்குமே தான் மேஜர் இது குறைய மைண்ட் என்று சொல்லிக்காது இஸ்லாம் நேரடியாக என்ன செய்யாது இஸ்லாம் சொல்லவே இல்லை இதே நிறைய பேர் என்ன நினச்சிட்டேன்னு சொன்னால் இஸ்லாம் சொல்லல மற்ற எல்லாரும் சொல்லிக்கிறான்னு நினச்சிக்கிறாங்க அறுபத்தி செட்சம் முரண்பாடுகள் இருக்குது இதில் வேர்ல்டில் உலகியல் ரீதியாக நீங்க எடுத்துக்கோனீங்கன்னு சொன்னால் ஒரு நாடு பதினாறுண்டு அது ஒரு நாடு சிலர் திடீர்னு அப்கிரேட் பண்ணி பயனட்டு கொண்டு போயிருது திடீர்னு இல்லை சரி வராது பதினாலு அண்டு கொண்டு வந்துடுது சில நாடுகளில் ஒன்பது அண்டு வச்சிருக்குது இலங்கையிலலாம் பனிரெண்டு கவர்மெண்ட்லயே ஹலோ விளங்கிட்டான்னே பனிரெண்டு அப்படி வச்சுருக்குது அது சம்பந்தமா சட்டம் போட்டு என்ன செய்து உலகத்துல இதுதான் மைனர் அப்படி என்று சொல்லி இது கங்களை தான் மேஜர் அப்படி என்று சொல்லி யாராலும் என்ன செய்யலாது வரை விளக்கணப்படுத்துகிற அளவு இல்லை ஆனா சட்ட ரீதியான விஷயங்களை மட்டும் பதினெட்டு வச்சுக்கிறான் சில இடங்கள் இருவகம் வச்சுக்கிறாங்களா விளங்கிட்டா பதினெட்டு வச்சுக்கிறான் இதுதானே ஒழிய இஸ்லாத்துல மட்டும் ஒரு சப்ஜெக்ட் அல்ல அதனாலதான் இந்திய வரலாற்று நம்ம பாக்குறோம் மிக முக்கியமாக இந்த இது சம்பந்தமாக கூடுதலாக முஸ்லிம்களை விமர்சிச்ச ஒரு கவிஞர் என்று சொல்லப்பட தான் பாரதியார் அவர் திருமணம் முடிச்ச அதாவது பெண்மனைடைய வயசத்துனே ஏழு விளங்கிட்டா திருமணம் முடிக்கிற நேரத்தில் மனைவிட வயசத்துனே ஏழு இது மாதிரி நிறைய விஷயங்களை நீங்க என்ன செய்யலாம் காந்திஜியிட மனைவி அது போல இன்னமுள்ள அதாவது இந்த இந்தியாவில் இதுக்கு இது போட்டாங்களே என்னது இந்த சிறுபான்மையுடைய இந்த என்ன இன ரீதியான பிரச்சனைக்கு ஒரு இதாக அம்பேத்கர் விளங்கிட்டானே அம்பேத்கருடைய மனைவியிட வயசு சிறிய வயசு பத்து குறைஞ்ச வயசு இதெல்லாம் பேச மாட்டாங்க சரியா இது எந்த அடிப்படையில் வந்தது அந்த காலத்தில் அது ஒரு முரணாகவே என்ன செய்யலை நினைக்கல நல்லா வாழலையா அவங்கள நல்லா வாழலையான்னு கேட்குறேன் அந்த பிரச்சனை இருக்கல ஆனால் அதை முடிவெடுக்க வேண்டியவர் யாரு இன்னும் சொல்ல போனால் சுனாமி இது போன்ற பேரழிவுகள் வார நேரத்தில் இந்த சட்டம் நிற்கவே நிற்காது ஏன் தெரியுமா சில பெண்களுக்கு குடும்ப ரீதியான எந்த உறவும் இருக்காது எல்லாரும் போயிருப்பாங்க நிறைய பார்த்தோம் நாங்கள் பிள்ளை ஒன்று பதினோரு வயதாக இருக்கும் பருவ வயது அடைஞ்ச வயது தான் ஆனால் சின்ன வயதாக இருக்கும் இதை ரெண்டு ஒன்று செய்யணும் ஒன்று அநாத மடத்தில் கொண்டு போய் போடணும் அநாதை மடத்தில் கொண்டு போய் போடணும் இன்றைக்கு அநாதை மடங்களுடைய நம்பக தன்மை மிகப்பெரிய கேள்விக்குறி நல்லா நடத்துகிறாங்க ஆனால் கேள்விக்குறி நிறையவே என்ன செய்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம் ஒன்று அல்லது யாராவது குடும்பத்தோரால் பொறுப்பெடுக்கணும் அந்த குடும்பத்தில் பொறுப்பெடுக்கிற சூழல் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக எல்லாமே அவளுக்கு அந்நியமான சூழல் இது எல்லாவற்றையும் விட நம்பிக்கையான ஒருவருக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறீங்க அது சமூக ரீதியான சட்ட ரீதியான அங்கீகாரத்தை அவனுக்கு என்ன செய்யும் கொடுக்கும் அதே நேரத்தில் நல்ல பாதுகாப்பு என்ன செய்யும் அவனுக்கு கொடுக்கும் அவனுடைய சொத்துக்கு உத்தரவாதத்தை என்ன செய்யும் சட்ட ரீதியாக அது கொடுக்கும் இந்த காரணம் இஸ்லாம் என்ன செய்கிறது ஒரு பின்னணியோட வைத்து தான் அதை சொன்னதே ஒழியே ஆ நபியவர்கள் மைனர் பெண்ணை மணந்தார்கள் ஆண்டு ஆய்வு செஞ்சு ஆயுஷாரண வயசை பயனிட்டாங்க தெரியுமா ஆயுஷாரண வயசு ஒன்பதுல திருமணம் முடிச்சாங்கன்னு நான் பாக்குறோம் இப்ப வயசை பயனிட்டாங்க பிழை நம்ம இஸ்லாமிய சமுதாயம் இதுவரைக்கும் ஒன்பது நம்பிட்டு வந்தது பிழை ஆறுல முடிச்சாங்க ஒன்பதுல சேர்ந்தாங்க சரியா அது அது என்னது பிழையான விஷயம் என்று சொல்லி பேத்தனையா மாத்திட்டாங்க பதினெட்டாக என்ன செய்து விட்டார்கள் மாத்தி விட்டார் நல்லது தானே அந்நியர்களுடைய கேள்விக்கு இஸ்லாத்திலே பதில் உண்டு அப்படின்னு சொல்லிக்க என்ன செய்றது தெரியுமா பதில் உண்டுனா இருக்கிறத நல்லா பதில் உண்டு சொல்ல வேண்டியதானே ஏதாவது அவன் விமர்சித்தான் அதே மாத்திடுறது பதில் உண்டு என்ன என்ன நீங்கள் ஒன்பது என்று சொன்னது பிழை இவங்களும் பிள்ளையா நம்பிக்கொண்டு இருக்கிறார்கள் அப்ப என்ன பதினெட்டு அப்ப விமர்சித்தது நம்ம சரிதான் நீ சொன்னதா பிள்ளை அப்படி அந்த லெவலுக்கு என்ன செஞ்சிடறாங்க கொண்டு வந்துறாங்க அதனால மைனர் விஷயத்தை நம்ம இந்த நெல் புரிஞ்சு சம்பந்தமாக ஒரு ஒன்றரை மணி நேரம் மைனர் திருமணம் சம்பந்தம் ஆயுஷ் திருமணம் சம்பந்தம் ஒரு டீட்டெயில்ஸ் என்ன செய்திருக்கிறேன் பேசியிருக்கிறேன் இதை நம்ம வந்து எங்களுடைய ஒரு மன வீழ்ச்சியோட பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை இது நம்ம அறிவில் என்ன செய்கிறோம் அணுகுகிறோம் தவறான ஒரு அணுகுமுறை அன்பு இல்ல ரசோலாங்கிட்ட கேட்டு செஞ்சுட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க ரைட் இருக்கு எங்களுக்கு அந்த ரைட் என்ன செய்கிறது எங்களுக்கு சூட்டபளான ஒரு திருமணம் முடிச்சு கொடுங்க நினைக்கிறேன் நினைக்கிறீங்க அந்த பிள்ளை வந்து வசதியாகவே வளர்ந்துட்டு வசதியான ஒருவருக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கறது மார்க்கத்தோடு வசதியான ஒருவருக்கு நான் திருமண முடிச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறது எந்த வகையிலும் தவறி இல்லை எந்த நான் ஏழைகளை ஏன் தேர்ந்தெடுக்க முடியாது யார் தேர்ந்தெடுக்க சொன்னா ரசூல்லாம சொன்னாங்களா அப்படி இல்லை எனது மகளை பொருத்தமான இடத்துல நான் வசதியா வாழ்ந்துட்டு என் பிள்ளை வசதியான இடத்துல முடிக்கணும்னு நினைக்கிறீங்க ஒன்று தான் விஷயம் மார்க்கத்தை பார்க்கணும் அதனால தான் இவனு உசைமின் முகமது பின் சாரிஹல் உசைமின் ஒரு உபதேசம் சொல்றாரு நீங்க திருமணம் பேசுகிற இடத்த முதல்ல அழகை பாருங்க திருமணம் பேசுங்க கணவனை பார்க்குறீங்க கணவன்ட்டு அழக பாருங்க மனைவி பார்க்குறீங்க மனைவிட அழகை பாருங்க ஏன் தெரியுமா அழகு இல்லை அப்படின்னு நீங்க மறுத்துட்டீங்கடா எதுக்கானி மறுத்தீங்க அழகு காணி மறுத்துட்டீங்க அழகை பார்க்குறீங்க மார்க்கத்தை ரெண்டாவது பாக்குறீங்க மார்க்கம் ஓகே ஆயிருக்குது ஆனா அழகு மெச்சாகலை இப்போ நீங்க மறுக்கிறீங்க எதையும் சேர்த்து மறுக்கிறீங்க மார்க்கத்தை சேர்த்து என்ன செய்றீங்க மார்க்கம் இருந்தாலும் மேலே அழகு இல்லை அதனால மறுக்கிறீங்க ஆனா நீங்க முதன் முதலாக மார்க்கத்தை பார்க்க ஃபஸ்ட்டுக்கு அழகை மட்டும் பார்த்துட்டு சரி வரலைன்னு மறுத்துட்டீங்க பெதுக்காக மறுத்தீங்க அழகுக்காக மட்டும் என்ன செஞ்சீங்க மறுத்தீங்க அப்படின்ற சொல்றதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இது என்ன கொஞ்சம் விரிவாக சொன்னேன் சொன்னால் திருமண விஷயத்துல எங்கள்கிட்ட நிறைய மிஸ்கன்செப்ஷன் என்ன செய்கிறது இருக்குது திருமணத்துடைய பார்வைகளை பற்றிய தரியான தவறான பார்வைகள் நிறைய இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம் அப்போ ரசூல்லாங்க மறுத்து விட்டார்கள் சொல்லி மறுத்துட்டாங்க அனிரதியாவன் அவர்கள் வந்து திருமணம் பேசிய நேரத்தில் பாத்திமா ரதியன் அவர்களுக்கு என்ன செய்யலாங்க திருமணம் முடித்து கொடுத்தார்கள் திருமணம் முடித்து கொடுத்தார்கள் இதுல இன்னொரு செய்தி எங்களுக்கு விளங்குது உறவுகளுக்கு இடையிலான திருமணம் காலை இழுத்துரும் கையெழுத்துடும் மூக்கை எழுத்திரும் குணத்தை எழுத்திரும்ன்றதெல்லாம் சும்மா ஒரு கதை வேணுமென்றால் இன்றைக்கு இந்துக்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய தாய்மாமன் திருமணம் அதுக்கு வேணும் இந்த பாதிப்பு என்ன செய்யலாம் இருக்கலாம் இரத்த உறவுகளுக்கு மத்தியிலான திருமணம் திருமணத்தில் வேணும் என்றால் பாதிப்பு என்ன செய்யலாம் இருக்கலாம் ஆனால் அவர்கள் நிறைய உறவு திருமணங்கள் நபித்தோட காலத்தில் அடுத்த அன்புள்ள சகோதரர்களே ரசூ அலையம் அலி ரதி அல்லா உனவர்களுக்கும் அதாவது மத்தியிலான திருமணம் இருக்கிறதே இந்த திருமணம் ஒரு அதாவது மிகப்பெரிய ஒரு பிணைப்பை அவர்களுக்கு மத்தியில் என்ன செய்து ஏற்படுத்தி இருந்தது என்பதை நாங்கள் பார்க்கிறோம் இதில் நான் அலிரதியில்லாவுடைய வரலாற்றில் ஃபாத்திமா ரதியுல்லா வன்னாவுக்கும் அலிரதில்லாவுக்கு இடையே நடந்த நிறைய செய்திகளை நான் என்னை செய்துட்டு சொல்லியிருக்கிறேன் நிறைய செய்திகளை நான் சொல்லியிருக்கிறேன் அதனால் அந்த செய்திகளை நான் மீட்ட வேண்டிய விஷயம் இந்த இடத்துல இல்லை ஏன்னா அதை ஞாபகப்படுத்துவது போன்று இருக்கும் இதில் சில முக்கியமான விஷயங்களை நான் சொல்கிறேன் ரசுல்லா சல்லாஹ் அலி வஸ்ல்ல அவர்கள் ஃபாத்திமா ரதியல்லா அவர்களை பற்றி சொன்னார்கள் அதாவது ஹைரு நிசா இல் ஆலமின் இந்த உலகத்துடைய சிறந்த பெண்மணிகளில் உள்ளவர்கள் தான் மரியம் பின் தைமரான் இம்ரானுடைய மகள் மரியம் மரியம் ஹதீஜா பின் து ஹோய்லித் ஹதீஜா பின் து ஹோயிலித் அப்படின்னு சொன்னார்கள் அடுத்தது ஃபாத்திமா பின் து முஹம்மத் முகமது மகள் ஃபாத்திமா ஆசியா இம்ரா சிலவனுடைய மனைவி ஆசியா என ரெண்டு பெண்மணிகள் அல்லாஹு குர்வானில் என்ன செய்யறான் சொல்கிறான் மரியமையும் ஆசியாவையும் சொல்றான் ஆசியான்னு சொன்னா அலிப் மத்த ஆசியான்னு சொன்னால் பாவம் செய்யக்கூடியவர் ஐன் வந்தா பாவம் செய்யக்கூடியவர் ஐன் சாது வந்தா இது அலிப் சீன் விளங்கிட்டா ஆசியா ஆசியான்னு சொல்லக்கூடிய கவலை உணர்வு உள்ளவள் விளங்கிட்டா பின்பற்றக்கூடியவள் இந்த கருத்தை கருத்தில் என்ன செய்யும் அதுல வரும் இப்படி அதாவது நாலு பெண்மணிகள் உலகத்திலேயே சிறந்த பெண்மணிகள் அப்படின்னு இந்த சூழ்நாங்க சொல்றாங்கன்னா மகளாரண்டதுக்கான சொல்லிப்பாங்களா இல்ல அப்படின்னா நாலு பெண்மணிகள்ல யாரை சேர்த்துப்பாங்க ருக்கையா உம்மு குல்சும் பாத்திமா இந்த நாலு பெண்மணியா உலகத்துல சிறந்த பெண்மணி சொல்லிருக்கணும் இது வகை இது வகை அல்லாஹாலா இறுதி இறுதித்தூருடைய மகளாக ஒரு சிறந்த பெண்மணி என்ன செய்யறான் அல்லாஹாலா ஆக்குகிறான் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இது ரசூடுல்லா சல்லா அலி சொல்லம் அவர்கள் அப்படி சொன்ன செய்தியை நாங்கள் பார்க்கிறோம் அடுத்ததாக வன்ஹா அவருடைய வரலாற்றில் ஒரு முக்கியமான செய்தி தான் அதாவது ரசூர் சலல்லா அலி வல்ல ஃபாத்திமா ரதியுல்லா வன்ஹா ஒருமுறை வருகிறார்கள் வந்து சொல்றாங்க நீங்க வந்து உங்களோட பெண் மக்களுக்காக கோவப்படுறீங்க இல்லேன்னு என்ன செய்கிறாங்க மக்கள் எல்லாம் பேசிக் கொள்கிறார்கள் அப்படின்றாங்க சொல்லுவாங்க கேட்குற என்னன்னு என்ன அலி வந்து என்ன திருமணம் முடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லி பாத்திமா ரயோ இல்லாமல் முதலாம் முன்னோரு எப்படி இன்னக்கலா தலி பனாத்திக் உங்களோட மகள்மாருக்காக கொஞ்சம் கூட நீங்க கோவப்படுறீங்களே அப்படின்னு மக்கள் பேசிக் கொள்கிறார்கள் ஃபாத்திமா ரயிலாம் என்ன செய்யறாங்க சொல்கிறாங்க அப்போ சொன்ன உடனே என்னன்னு கேட்டால் அழிவில் அவங்களுக்கு மனம் முடிக்க போகிறாங்க அப்படின்னா ரசூல் சல்லாவுடைய சில மெம்பர்ல ஏறுனாங்க ஏறி சொல்கிறாங்க இன்ன ஃபாத்திமத்தை ஃபாத்திமா எனது ஒரு சதை துண்டு பாத்திமா ஒரு சதை துண்டு அவக்கு எதெல்லாம் கஷ்டமாக இருக்குமோ அதுவெல்லாம் எனது கஷ்டம் அதுவெல்லாம் எனது கஷ்டம் ஆனால் அபுல் ஆஸ் எனக்கு வாக்களித்தார் எனது மகளை திருமணம் முடிக்கிற டைம்ல வாக்களிச்சாரு நான் இன்னொரு திருமணம் என்ன செய்ய மாட்டேன் உங்களோட மகள் இருக்கும் வரைக்கும் முடிக்க மாட்டேன்னு வாக்களிச்சார் அதான் அர்த்தம் அவர் அந்த வாக்கை நிறைவேற்றினார் இவர் நிறைவேற்றல் என்ற சூழலாங்க என்ன செஞ்சாங்க மறைமுகமா சொன்னாங்க அலிக்கு வந்து திருமணம் முடிக்கலாம் எனது மகளை விவாகரத்து செய்து விட்டு என்ன செய்யலாம் திருமணம் முடிக்கலாம் அப்படின்னு என்ன செஞ்சாங்க ரசூல் சொன்னார்கள் நம்ம சொல்ற மாதிரி சொல்லல கோவத்தில் சொல்றது நீ இதை தலை மட்டும் முடிக்கணும் முடியும் அப்படி சொல்லல உண்மையா சொல்றாங்க என் விவாகரம் செஞ்சுட்டு உங்களுக்கு என்ன செய்யலாம் திருமணம் முடிக்கலாம் ஏன்னு சொன்னால் அபூஜகளுடைய மனை மகளும் அல்லாவுடைய எதிரியுடைய மகளும் அல்லாஹ்வுடைய தூதருடைய மகளும் ஒரு வீட்டில் என்ன செய்யக்கூடாது ஒன்று சேரக்கூடாது அவன் முஸ்லீம் தான் முஸ்லீமான பெண்மணி ஆனால் ஒன்று சேரக்கூடாது ரசூல்லாம் சொன்னாங்க எப்பயும் ஒன்று புரிஞ்சுக்கங்க திருமண ரீதியாக நம்ம நிறைய நேரத்தில் முதலாவது சம்பந்தப்படுறது குடும்பம் தான் நம்ம வந்து குடும்ப சம்பந்தம் நம்ம ஏசுறதுக்குள்ள சோசனை அது குடும்பம் தான் இவன் அந்த குடும்பத்தை டச் பண்றது இவன் இந்த குடும்பத்தை டச் பண்றது தான் நிறைய பேர் என்ன செஞ்ச பழி தீர்த்துக்கள் குடும்பத்தை நம்ம பாக்குறோம் இந்த பிரச்சனை ரசூலாங்க வீட்டு மகளுடைய வீட்டுக்குள்ள வந்ததுன்னு வைங்க அதாவது வேற கெட்ட முன்மாதிரி என்ன செய்யும் உருவாக்கும் அதான் ரசூலா சொல்றாங்க இன்னி அவருடைய மார்க்கத்தில் குழப்பப்படுவதை நான் பயப்படுகிறேன் பாத்திமாவுடைய மார்க்கத்தில் குழப்பம் ஏற்படுவதை நான் பயப்படுகிறேன் ரசூல் சல்லா அலுவலம் என்ன செய்யறாங்க சொல்றாங்க அப்போ அன்புள்ள சகோதரர்களே இதுலேயே ஒரு என்ன முடிவு சொன்னால் ஒப்பந்தம் என்ன செய்யலாம் நம்ம திருமண ஒரு ஒப்பந்தம் எடுக்கலாம் இன்னொரு போட்டு என்ன செய்யலாம் ஒப்பந்தம் எடுக்கலாம் எந்த ஒப்பந்தமும் திருமண நேரத்தில் எடுக்கலாம் அந்த ஒப்பந்தத்தை உனக்கு நிறைவேற்றலா நீ அதை விட்டு நிறைவேற்றலாதா அதை விட்டுவிட வேண்டும் இந்த அடிப்படையில் சூழல அந்த ஒப்பந்தம் எடுத்துக்கிறாங்க நிறைய பேர் இப்ப யோசிக்கலாம் நம்ம இந்த ஒப்பந்தத்தை நேரத்தோட என்ன செஞ்சுக்கலாமே சொல்லி அன்புள்ள சகோதரர்களே அடுத்த கட்டமாக என்னன்னு சொன்னால் பாத்திமா ராகு அவர்கள் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கிறார் மரண படுக்கையில் சூழ்சல்ல அந்த ஒரு ரெண்டு கிழமை சுகையானமா இருந்தாங்களே அப்ப இறுதி நேரத்தை ஒரு நாள் டெய்லி வந்து பார்ப்பாங்க அந்த அடிப்படையில் அன்றைக்கு பார்ப்பதற்காக என்ன செய்கிறாங்க வருகிறார்கள் நபி அவர்கள் வந்து தனது மரணத்துக்குரிய படுக்கை அது ஆயிஷாரதி அல்லாஹ் உன்னவருடைய தோழில் சாய்ந்து கூட சூழாங்க கிடைக்கிறாங்க அப்போ அதை அதை வந்து ஆயிஷா அல்லாஹ் அவங்க சொல்கிறாங்க ஜாத் ஃபாத்திமா தம்ஷி ஃபாத்திமாவை வந்து நடந்து வந்தாங்க மா துஹ்தி உ மிஷிய துஹா மிஷிய தர சூலில்லாஹி சல்லல்லாஹ் அவளுடைய நடை ரசூல்லாங்களுடைய நடைக்கு கொஞ்சமேனும் பிசகாதுனாங்க ஃபாத்திமாருல்லாங்க நடை ரசூல் செய்து நடைக்கு கொஞ்சமேனும் பிசகாது அப்படி நடந்து வருவார்கள் அந்த மாதிரி என்ன செய்தார்கள் வந்தார்கள் ஆயிஷாரம் சொல்கிறாங்க வந்து அப்போ அந்த நேரத்தை ரசூல் சல்லாஹல்லமுடைய வஜ்ஜாய் அந்த வேதனையை பார்க்கிறாங்க அப்போ ரசூல் சல்லா செல்லம் அவர்கள் ஃபாத்திமாருல்லாம் கிட்ட கூப்பிடுறாங்க காதில் சொல்கிறாங்க இந்த நோய் நான் மரணிக்கின்ற நோயின்னு சொன்னாங்க மரணிக்கின்ற நோய் என்று சொன்னார்கள் ஃபாத்திமா ரதி அல்லா ஒன்று என்ன செய்தார்கள் அழ ஆரம்பித்தார்கள் அழ ஆரம்பித்தார்கள் ரசூப் சல்லா அலுவலர் மறுபடியும் என்ன செய்தார்கள் கூப்பிட்டாங்க காதில் சொன்னார்கள் என்னோடு வந்து சேரக்கூடிய என் குடும்பத்தில் முதல் பெண்மணி நீங்கள் சொன்னாங்க முதல் உறவு என் குடும்பத்தில் நீங்கள் சிரித்தார்கள் ரபி அல்லாஹன் அன்புள்ள சகோதரிகளை நீங்கள் அவசரமாக மரணிக்க போகிறீர்கள் என்று சொல்லக்கூடிய தந்தையை பார்த்து ஒரு மகள் சிரிக்கிறார் என்று சொன்னால் அந்த இரண்டு பேருக்குள்ள மஹப்பத்தை பாருங்க இருபத்தி சச்சம் வயது பாத்திமா ரவி அல்ல அவர்களுக்கு எத்தனை வயது இருபத்தி சட்சம் வயதிலே சொல்லுகிறார்கள் நீங்க தான் என் குடும்பத்தில் முதலாவது என்னோட வந்து என்ன செய்வீங்க சேருவீங்க என்று சொன்னத நினைச்ச உடனே என்ன செய்றாங்க சிரிக்கிறாங்க மகன் இருக்கிறாங்க மகள் இருக்கிறாங்க கணவன்றிக்கிறாங்க இதுக்கு பின்னால இஸ்லாம் வளர்ந்து போயிருக்குது உலக ஆட்சியெல்லாம் எங்கே போகுது ஏன் அந்தஸ்து எப்படி இருக்க போகுது என்றெல்லாம் அனுமானிக்கின்ற அறிவில இருந்த பாத்திமா அது எல்லாம் ஒண்ணா அதை சிரிக்கிறாங்க என்று சொன்னால் என்ன ஒரு தந்தையாக நபியோர்கள் இருந்திருப்பார்கள் அந்த நேசத்துடைய வெளிப்பாடு எப்படி இருந்திருக்கும் ரசூல் சல்லாஹூ அலி அவர்களோடு அவ வைத்திருந்த பாசம் குடும்ப பாசத்தை விட எவ்வளவு பெரிய உச்சகட்டமான ஒரு ஈமானிய பாசம் என்கின்ற அளவில் என்ன செய்திருக்கும் இருந்திருக்கும் என்று இந்த செய்திகள் என்ன செய்கிறது சொல்லுவதை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் அன்புள்ள சகோதரர்களே ரசூல் சல்லா உலைய சல்லாம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ரகசியமாக இதை சொல்கிறாங்க பிற்காலத்தில் ஆயுஷா ரதியுள்ளாஹூன்னு அதை கேட்டு என்ன செய்கிறாங்க என்னதான் நீங்கள் சிரிச்சீங்க இதனால் நீங்கள் அழுதிங்க கவலைப்பட்டீங்க என்றதை பற்றி என்ன செய்கிறாங்க கேட்டார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இதில் நம்ம பார்க்குறோம் ஃபாத்திமா ரதியுல்லாஹூ அன்ஹா அவங்க வந்து என்ன செய்யறாங்க கேட்கிறாங்க ரசூலாங்க ஜனாசா அடக்கப்பட்டாங்க அடக்கப்பட்டவுன்னே அனஸ் அல்லா உன்னு கேட்கிறார்கள் எப்படி உங்களுக்கு மனசு வந்தது நபி அவர்களுடைய முகத்திலே மண் போடுவதற்கு என்று கேட்டாங்க எப்படி கேட்டாங்க நபி அவருடைய முகத்தில் மண்ணை போடுவதற்கு உங்களுக்கு எப்படி மனது வந்தது என்று கேட்டார்கள் அப்படின்னா அவங்க அவங்களோட உண்மை யோசிக்கிறாங்க ஆனால் மரணம் லா மஹித் அண்ட் உலகத்தில் யாராக இருந்தாலும் எவ்வளோ பெரிய சிறந்தவராக இருந்தாலும் அந்த மண்ணுக்குள்ளே போகணும் என்ற விதியை இறைவன் தனது அந்த ஆட்சி அந்த உரிமையை காட்டுவதற்காக இறைவன் வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம் இப்படி கேட்டார்கள் என்பதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் ஆனால் சொல்லாங்களே சொல்கிறாங்க நபிகளை அடக்கின உடனே எங்களுக்கு உலகமே இருண்டது போன்று நம்ம என்னமோ பெரிய பாவம் செய்தோம் போன்று இருந்தது எப்படி மதீனாவுக்குள்ள நுழைந்த நேரத்தில் எங்களுக்கு அது ஒளிமயமாக இருந்ததோ அதை அந்த அப்படியே தலகீழாக இருள்மயமாக எங்களுக்கு என்ன செய்து அந்த நாள் ஆனதுன்னு அனசல் அவங்க சொல்கிற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் சல்லாஹ் வலிஹி வசல்லம் அன்புள்ள சகோதரர்களே இதுக்கு பின்னால ஃபாத்திமா ரதியுல்லாஹன்ஹாவுடைய வரலாற்று நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியன்னு ஒரே ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னால் அதாவது ரசூர்சல்ல மரணத்துக்கு பின்னால அபுபக்கர் ரதியல்லா உடத்திலே வாழ்கிறார்கள் ஃபாத்திமா ரதியு அல்லாஹன்கா வந்து கேட்குறாங்க எனக்கு என் தந்தையுடைய சொத்தை என்ன செய்யுங்க தாங்க தந்தை ஒரு சொத்து இருக்கும் யுத்த காலத்தில் ரசூர் செலா உலிவெல்ல அவர்களுக்கு பனு குறைதா மூலம் என்னது கிடைத்த ஒரு பகுதி நிலப்பகுதியே தாங்கன்னு கேட்குறாங்க அப்போ அபுபக்கர் ரதி அல்லாஹோ ஒன்று சொல்கிறார்கள் சொன்னார்கள் மா நாங்கள் வந்து நபிமார்கள் நபிமார்களுடைய பிள்ளைகளுக்கு வராதத்தாக சொத்துக்கள் என்ன செய்யாது போய் சேராது நாங்கள் விட்டு செல்லுகின்றவர் நாங்கள் விட்டு செல்லுகின்றவைகள் என்னது சதக்காதான் அப்படி என்று சொல்லி என்ன செய்கிறாங்க அது கவர்மெண்ட் என்ன செய்யும் அவர்களுக்கு செலவழிக்கும் கவர்மெண்ட் என்ன செய்யும் அவங்களுக்கு செலவழிக்கும் அது அளவாக முறையாக என்ன செய்யும் செலவழிக்கும் இவ்வளவுதான் நீ உங்களுக்கு சொத்து என்ன செய்யாது வராது இது எவ்வளோ பெரிய நிறைய பேர் நினைக்கிறேன் கவர்மெண்ட் செலவழிக்குன்னே அப்படின்ற ஒரு உணர்வு வந்துடும் நான் என்ன கேட்கிறேன்டா உங்களுக்கு சிலரி ஐயாறியா உங்களுக்கு சிலரி உங்களோட கையில் கிடைக்காது தேவைன்னா மட்டும் கோல் பண்ணுங்க எப்படி உங்களுக்கு தேவைன்னா மட்டும் நான் சொல்லுங்க அதை மட்டும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன்னா எனக்கு இது வானான்னு சொல்லுவோம் ஏ நமக்கு வந்து நம்மளோட சொத்தை இன்னொத்த பிடிச்சிட்டிக்கிறதுக்குதே அது வேதனையா தான் இருக்குது அதனால நினைச்சிட கூட அதான் செலவழிக்கிறேன்னு சொல்லிட்டாங்களே நினைக்க கூடாது நமது நமக்குரிய விஷயம் நம்மளுக்கு கிடைக்கணும் உலக விதி அப்போ அந்த சொத்து யாருக்கு போகணும் பாத்திமா ரிலும் போனா ஆனால் அபிமாரோட விஷயத்தில் அந்த விதி மாற்றம் இப்படி சொல்றாங்க அதனால வந்து மகள் என்ற இடத்துல வச்சு நினைச்சு பாருங்க தந்தை இழந்திருக்கக்கூடிய அந்த நேரம் சொல்லியும் ஆக வேண்டிய நேரம் நிறைய வேதனையோடு என்ன செய்யறாங்க பாத்திமா இல்லாம போறாங்க பேசல அபுபக் ரதில் அபூ அவர்களோடு பேசவில்லை ஆனாலும் பேசாது விட்டாலும் கூட அதாவது பாத்திமா ரதி அன்ஹாவுடன் அவங்களுக்கு எந்த பகமையும் என்ன செய்யல இதுக்குல சிறந்த ஒரு ஹலீஃபா ஆட்சிக்காக வேண்டிய என்ன செய்யல இஸ்லாத்துக்குள் நுழைந்தவர் அல்ல அப்ப அதனால அவருடைய மரண நேரத்தில் ஃபாத்திமார் மரண நேரத்தில் அந்த பெரிய சாம்ராஜ்யத்துடைய ஹலீஃபா எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் எப்படி நபிகர்களோடு தனித்து ஹிஜரத்து போகிற நேரத்தில் இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் அவரோடு இருந்தாங்களோ யாருமே இல்லை அப்போ பெரிய ஒரு ஆட்சியான இருக்கல அந்த உணர்வில் இவ்வளோ ஆட்சி கிடைச்ச எந்த ஒரு துளி கூட என்னது மாற்றம் இல்லை எந்த ஒரு துளி கூட மாற்றம் இல்லாமல் ஃபாத்திமார் ரத்தியுள்ளாவுடைய வீட்டு வாயில வந்து நிற்கிறாங்க வீட்டு வாயில் வந்து நிற்கிறாங்க நின்று அனுமதி கேட்குறாங்க நான் ஃபாத்திமாவை பார்க்கணும் அவங்க நோய் லைக்கிறாங்க நான் பார்க்கணுமன்றாங்க இப்போ அலிரதி போய் ஃபாத்திமாட்ட அனுமதி கேட்குறாங்க அபு பக்கர் எல்லாம் அவங்களே பார்க்கணும்னு சொல்கிறாங்க அது உள்ள விடுங்கன்னு சொன்னாங்க ஃபாத்திமா ரதிலாம் அவரே அனுமதி கொடுங்கள் என்று சொன்னார்கள் அபு பக்கர் ரதியில் அவங்க போனாங்க ஃபாத்திமா அவங்க பார்த்து ரெண்டு மூணு வார்த்தைகள் சொன்னார்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் எனது சொத்துக்களையும் எனது குடும்பங்களையெல்லாம் இழந்ததெல்லாம் அல்லாவுக்கும் உடைய தூதருக்கும் தான் எனது குடும்பங்களை விட நான் நேசிக்கக்கூடிய ஒரு குடும்பம் உங்களுடைய குடும்பம் தான் நபியோர்கள் இந்த வார்த்தையை மட்டும் சொல்லி இருக்காது விட்டால் நான் நிச்சயமாக உங்களுக்கு என்ன செஞ்சிருப்பேன் கையில நான் தந்திருப்பேன் இதை தவிர எனக்கு வேறு எதுவுமே இல்லை எனது குடும்பங்களும் எனது சொத்துக்களும் உங்களுக்கன்று வேறு யாருக்கு அப்படின்ற மாதிரி அபுபக்கர் ரதியு அல்லாவின் சில வார்த்தைகள் பேசினார்கள் பேசுகிற நேரத்தில் ஃபாத்திமா ரதியு அல்லாவுன் அவர் என்ன செய்தார்கள் அபுபக்கர் அவனுடைய முடிவில் திருப்தி என்ன செய்தார்கள் அடைந்தார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் இதில் என்ன மிக முக்கியம் என்னென்னு சொன்னால் அபுபக்கர் ரதியோல்லாவுடைய மனைவியாக அப்ப இருக்கிற யார் அஸ்மாபின் து உஸ்மா பின் து உமைஸ் அவன் பாத்திமா அவர்களை குளிப்பாட்ட வேண்டும் என்று சொல்லி சொன்னாங்க அவதான் என்னை குழுப்பட்டன அப்படின்னு சொன்னாங்க எந்த அளவுக்கு ஃபாத்திமா பேண்டுதல் இருந்தது என்று சொன்னா அவன் சொல்றா எனக்கு வந்து கஃனில் போய் இப்படி சுத்தி கொண்டு போறது எனக்கு விருப்பம் இல்லை எப்படி என உடம்பு என்ன செய்து பெண்ணுடைய உடம்பு என்று அந்த அடையாளம் என்ன செய்து அதுல எனக்கு விளங்குது கவனிட்டு முறையாடுச்சு விருப்பம் இல்லைன்னா மார்க்கத்துக்கு முறை சொல்ல வரல இன்னும் கொஞ்சம் ஏதாவது இன்றைய மறைக்கணும் என்னையே அப்படி என்று சொல்றதுக்காக வேண்டி கேட்குறாங்க அப்ப அஸ்மாபின் தூமை சொல்றா அவன் அந்த போன காட்சி ஒன்றா சொல்றான் மேலால நாஷ் போட்டு கொண்டு போறது மறைச்சு கொண்டு போறது விளங்கிட்டா அதனால வந்து எனக்கு என்ன செய்ய அப்படி கொண்டு போக வேண்டாம் முதல் ஜனாசா மேலால மூடி கொண்டு போனது பாத்தி மாறது எல்லாம் அப்படியே ஜனாசா அதனால அதுல தவறு கிடையாது மேலாலே மூடிக்கு இப்படி சவுதியில் இந்த மாதிரி கொண்டு போகிற மாதிரி தான் கொண்டு போகணுன்றது அல்ல மேலால மூடி என்ன செய்யலாம் நம்ம கொண்டு போகலாம் ஆனால் மூடிக்கு பவர் கொடுத்துடக்கூடாது என்ன நடந்துக்கி நம்ம நாட்டில் என்ன மூடியில் குர்வானோ சனங்கள் அத்தி இத்தனை எழுதி அதை ஒரு புனிதமாக இப்போ நினச்சிட்டாங்க சரியா அதை தொடாதுடா அப்படின்னு நினச்சிட்டான் விளங்கிட்டா இந்த லெவலுக்கு என்ன செஞ்சிட்டான் போயிட்டாங்க அதுக்கு என்னது அந்த பவர் இல்லை ஆனால் மூடி கொண்டு வருதுல்ல தவறு இல்லை என்பது ஃபாத்திபாரதியோ அவனுடைய செயல்பாட்டில் இருந்து விளங்குது அதுக்கு இது ஆதாரம் காட்டணும்னு அர்த்தமுல்ல தடை இல்லை மார்க்கத்துக்கு என்னது அதில் எந்த விதமான தடையும் இல்லைனாலும் என்ன செய்யலாம் நம்ம அதுல செய்யலாம் இப்ப அன்புள்ள சகோதரர்கள் சோட்டாக நம்மளுடைய வரலாற்றில் இதைத்தான் நம்ம என்ன செய்யலாம் தெரிந்து கொள்ள முடிகிறது அதே நேரம் பாத்திமா ரதியோல்லா அவர்களுக்கு எத்தனை பிள்ளைகள் நான்கு பிள்ளைகள் அப்படித்தானே நான்கு பிள்ளைகள் ஒன்று ஹசன் ரதியோ லாஹொன் அடுத்தது ஹுசைன் ரதியோ லாஹோன்னு அடுத்தது மூன்றாவது யாரு விலங்குலை இல்ல முஹ்சின் அப்படின்னு ஒன்னு சொல்றாங்க ஆனா அது வரலாற்றில் என்னது ஒரு ஆதாரபூர்வமான செய்தியாக நிரூபிக்கப்படல இருக்கலாம் அல்லாஹு ஆனால் நிரூபிக்கப்பட்ட செய்தி அல்ல ஆனால் இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்க ரெண்டு மகன் இரண்டு மகள் ஒன்று உம்மு குல்சூம் ஒன்று உம்மு குல்சுவும் அடுத்ததாக அடுத்த நீங்க சொல்லுங்க நாங்கள் மூணு சொல்லிட்டோம் அடுத்து நீங்க சொல்லுங்க ஜெய்னப் அடுத்து என்ன ஜெய்னப் இன்னைக்கு இந்த ஜெய்னபியா ஜெய்னபியா தன் ஷியாக்கள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்களே ஒரு செக்ஷன் ஜெய்னபியா தன் அலிரோடைய மகள் ஜெய்னபியா அதான் அது

திருமணம் முடித்தார்கள் உமர் அபுல் கத்தாப் ரதி இல்லாமல் என்ன செய்தாங்க திருமணம் முடித்தாங்க உமர்லாம் சொல்கிறாங்க எனக்கு திருமணத்தில் எந்த தேவையும் எனக்கு என்னது இல்லை ஆனால் எனக்கு ஒரு நசபு இருக்கணும் தசூர் சலா அலுவலாம் அவர்களோடு உள்ள பரம்பரை எனக்கு ஒரு தொடர்பு இருக்க வேண்டும் அப்படின்றாங்க ஏன்னா அவர் ஃபாத்திமாரெலாம் அவங்களே திருமணம் முடிக்க முயற்சி செஞ்சாங்க கிடைக்கல விளங்கிட்ட ஃபாத்திமாவோட மகள் என்ன செய்தார்கள் திருமணம் முடித்தார்கள் நம்ம இன்றைய கலாச்சாரத்துக்கு நம்ம பழைய கலாச்சாரத்துக்கு அது என்னது வரல இஸ்லாமிய கலாச்சாரம் வேறு இஸ்லாமிய கலாச்சாரம் அதில் வேறு இப்போ என்ன என்று சொன்னால் இரண்டு பெண்மக்கள் இரண்டு இதுல ரசூல் சல்லாஹூ அலை வசல்லம் அவர்களுடைய பரம்பரை எஞ்சிய ரூட் எது சொல்லுங்க ஹுசைன் ரதி அல்லாஹூன் அவர்களுடைய அந்த வழியில தான் ஹுசைன் ரதி அல்லாவோட வழியில தான் அலி இபின் ஹுசைன் இபின் அலி ஜெயின் உல் ஆபுதி அந்த வழ என்ன செய்யுது பரம்பரை எஞ்சியதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் மற்ற எந்த இதுலையும் என்ன செய்யல பரம்பரை இருக்கவும் இல்லை